இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, திருப்பாடுகளினுடைய இந்த புனித வாரத்தில் இன்றைக்கு பெரிய வியாழனை நம்ம கொண்டாடுகிறோம். பெரிய வியாழன் அப்படின்னு சொன்னாலே முப்பெரும் விழாக்களை நம்ம நினைவு கூற வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கருணையை ஏற்படுத்திய அழகான ஒரு தினமாக இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, பணி குருத்துவத்தையும் ஏற்படுத்திய மிக உன்னதமான ஒரு நாளாக இந்த நாளை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தலைவரும் ஆண்டவருமாக இருந்த அவர் தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி அவர்களுக்கான ஒரு அன்பு கட்டளையை கொடுத்த ஒரு அழகான நாளாகத்தான் இந்த நாளை நம்ம பார்க்கிறோம். இந்த முப்பெரும் விழா என்பது திருச்சபையினுடைய வழிபாடுகளில் மிக முக்கியமான ஒரு நாளாக நமக்கு கருதப்படுகிறது. இந்த ஒரு அருமையான தினத்தில் நம்மோடு ஒவ்வொரு நாளும் நற்கருணையின் வாயிலாக வாழ்ந்து கொண்டு நம்மை ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பிக்கின்ற வாழ்விக்கின்ற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த நற்கருணையினுடைய மேன்மையையும் புனிதத்தையும் உணர்ந்தவர்களாய் வாழ இன்றைக்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, பணிக்குருத்துவத்தை ஏற்படுத்திய இந்த அருமையான தினத்தில் நமக்காக நம்மிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட குருக்கள், இறைவனுக்கும் நமக்கும் பாலமாக, உறவு பாலமாக இருக்கிற அந்த குருக்களுக்காக நன்றி சொல்லி அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிற அருமையான ஒரு தினம். மூன்றாவது ஒரு செய்தியாக இந்த அருமையான தினத்தில் நாம் ஒருவர் ஒருவரை அன்பு செய்து இயேசு தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவியது போல நாமும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நம்முடைய அன்பு பணியால் இயேசுவை பிரதிபலிக்க இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, நற்கருணை என்பது இயேசுவினுடைய பிரசன்னம் 24 மணி நேரமும் 7 நாட்களும் அவர் மீண்டும் வரும் வரையில் அவரை நினைவு கூறுகிற ஒரு அற்புதமான அருட்சாதனம். இந்த நற்கருணை பற்றி நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எதற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு உணவை தன்னுடைய நினைவாக விட்டு செல்ல வேண்டும் அப்படி என்கிற மிகப்பெரிய ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி இருக்கலாம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இந்த உணவு மட்டும்தான் எல்லோருக்கும் பொதுவானது. அதனால தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நினைவாக இந்த அப்பத்தை உணவாக அவருடைய நினைவாக நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். எப்படி கோதுமை மணி அரைக்கப்பட்டு மாவாக்கப்பட்டு பிறகு அப்பமாக உருவாக்கப்பட்டு அதை நாம் உண்ணுகிற பொழுது அந்த அப்பம் நம்முடைய இரத்தமாக மாறி நம்ம எப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்விக்கிறதோ அதுபோல தான் இயேசுவினுடைய அந்த திரு உடல் நம்முடைய ஆன்மாவையும் உடலையும் உள்ளத்தையும் வாழ்விக்கத்தான் அதை ஆன்ம உணவாக இறைவன் நமக்கு தந்திருக்கிறார். உணவு என்பது அரசனுக்கும் சாதாரண ஏழைக்கும் பொதுவானது. உணவு என்பது எல்லோருக்குமான அடிப்படையான அத்தியாவசியமான ஒரு பொருள் என்கிற ஒரு காரணத்தினாலேயே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உணவை நற்கருணையாக நமக்கு நினைவாக விட்டு சென்றிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, கத்தோலிக்க திருச்சபையினுடைய வரலாற்றில் நம்ம பார்க்கிற பொழுது எந்த இடங்களிலெல்லாம் நற்கருணை ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறதோ, எந்த இடங்களிலெல்லாம் நற்கருணைக்கு மாட்சிமையும் மகிமையும் செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் இறை பிரசன்னம், இறை ஆசிர்வாதம் நிரம்ப இருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை. நற்கருணை அதிசயங்கள், யூக்கரிஸ்டிக் மிரக்கிள்ஸ் அப்படி என்று நீங்கள் கூகுளில் அல்லது யூடியூப்பில் நீங்கள் தேடி பார்த்தால் தெரியும். ஆயிரக்கணக்கான வாழ்வியல் உண்மை சம்பவங்களை உண்மையான வாழ்வியல் அதிசயங்களாக நம்ம பார்க்க முடியும். அன்புமிக்கவர்களே, வரலாற்றில் முதல் முதலாக பதியப்பட்ட நற்கருணை அதிசயம் என்பது இத்தாலி தேசத்தில் லான்சியானோ என்கிற ஒரு இடத்துல தான் நிகழ்ந்திருப்பதாக வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அந்த இடத்துல ஒரு குருவானவருக்கு இந்த நற்கருணையில் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறதா அல்லது வெறும் இது அப்பம் மட்டுமா அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு சோதனை ஏற்படுகிறது. அன்புமிக்கவர்களே, சாதாரண மக்களுக்கு ஏற்படலாம், ஆனால் அர்ச்சிக்கப்பட்ட ஒரு குருவுக்கே வரலாற்றில் இந்த ஒரு சந்தேகம் ஏற்பட்ட பொழுது, அவர் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்த பொழுது அந்த வசீகர ஜெபத்திற்கு பிறகு அந்த அப்பம் உண்மையாகவே ஆண்டவருடைய உடலாகவும் அந்த ரசம் உண்மையாகவே ஆண்டவருடைய இரத்தமாகவும் மாறிப்போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த குருவானவர் அதே இடத்துல மயங்கி விழுந்ததாகவும், அதற்கு பிறகு அருகில் இருந்த ஆயர் அந்த இயேசுவினுடைய உடலையும் இரத்தத்தையும் ஒரு கதிர் பாத்திரத்திற்குள்ள வைத்து இன்றளவும் பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இப்படியாக ஆண்டவர் நற்கருணையில உயிரோடும் இரத்தத்தோடும் சதையோடும் பிரசன்னமாக இருக்கிறார் என்பதற்கான சான்றுகள் வரலாற்றில் நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. ஆகவே தான் அன்புமிக்கவர்களே, இயேசு நற்கருணையை நமக்கு விட்டு சென்ற அந்த அருமையான அந்த நினைவு நாளில் நற்கருணையின் மீது விசுவாசம் கொண்டவர்களாய் ஒவ்வொரு முறையும் திருப்பலியில நற்கருணையை உட்கொள்கிற பொழுது நாம் உண்மையாகவே ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உயிரோடும் சதையோடும் உட்கொள்கிறோம். அந்த ஆண்டவருடைய திரு உடலும் திரு இரத்தமும் நம்முடைய ஆன்மாவையும் நம்முடைய உடலையும் வாழ்விக்க கூடியது என்பதற்கான சான்றுகளை பல்வேறு புனிதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ளலாம். ஆகவே ஆண்டவருடைய இந்த நற்கருணை நிறுவிய அந்த அருமையான நாளில் உறுதி ஏற்போம். இனிவரும் காலங்களில் ஆண்டவரை திருப்பலியில் நற்கருணையாக உட்கொள்வதற்கு முன்பாக தகுந்த தயாரிப்போடு நான் உட்கொள்வேன். அதே நேரத்தில் இந்த உடல் ஆண்டவர் உயிர் வாழும் ஒரு ஆலயம் என்பதற்காக என்னுடைய உடலையும் உள்ளத்தையும் நான் தூய்மையாகவும் புனிதமாகவும் வைத்திருப்பேன் என்று இன்றைக்கு உறுதி ஏற்போம். இரண்டாவது ஒரு கருத்தாக அன்புமிக்கவர்களே, ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு பணி குருத்துவத்தை ஏற்படுத்திய ஒரு நாளாக நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். இயேசு எழுந்து தன்னுடைய மேலாடியை எடுத்துவிட்டு இடுப்புல ஒரு துண்டை கட்டி கொண்டு பிறகு குனிந்து தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவினார் அப்படி என்கிற செய்தி இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, ஐசக் ஜோக்ஸ் என்று சொல்லப்படுகிற சேசு சபை குரு 17வது நூற்றாண்டில் கன்னடா தேசத்தில் அவர் மறைபோதக பணிக்காக சென்றிருக்கிறார். அங்கு வாழ்ந்திருந்த அந்த மக்கள் அவரை பிடித்து அவரை சித்திரவதை செய்து அவருடைய கைகளை நசுக்கியதாகவும், பிறகு அவர் உயிர் தப்பித்து வத்திக்கான் நகரத்திற்கு வந்த பொழுது அப்பொழுது நிலவி வந்த ஒரு நடைமுறை சட்டம் என்பது குருக்களுடைய கரங்கள் சேதப்படுத்தப்பட்டிருந்தால் அவர்கள் திருப்பலி நிறைவேற்றக்கூடாது என்பதுதான். அந்த நேரத்தில் இந்த ஐசக் ஜோக்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த குருவானவர் அப்பொழுது இருந்த திருத்தந்தை அர்பன் அவர்களிடத்தில் சென்று, எனக்கு திருப்பலி நிறைவேற்றுவதற்கு நீங்கள் அனுமதி தர முடியுமா அப்படி என்று தன்னுடைய சிதைந்த கரங்களை அவர்களிடத்தில் காண்பித்த பொழுது திருத்தந்தை சொன்னாராம், இதைவிட இயேசுவுக்கு சாட்சியம் வேற என்ன இருக்க முடியும்? இயேசுவுக்காக உடைந்து உருகுலைந்து சிதைந்து போன இந்த கரங்களால் நீங்கள் இயேசுவை உயர்த்தி பிடிக்கலாம் அப்படி என்று சிறப்பு அனுமதி தந்தாராம். அன்பு மிக்கவர்களே, இந்த நிகழ்விற்கு பிறகு அந்த அருட்தந்தை ஐசக் ஜாக்ஸ் என்பவர் திரும்பவும் அதே மக்களிடத்தில் சென்று அங்கு மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் என்று அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இயேசு பணி குருத்துவத்தை ஏற்படுத்தியதற்கான காரணம் ஒவ்வொரு குருவையும் கடவுளுக்கும் மனிதனுக்கும் ஒரு இணைப்பாளராக தன்னுடைய நினைவை திருப்பலியின் வாயிலாகவும் அருட்சாதனங்களை நிறைவேற்றுவதன் வாயிலாகவும் இறை வார்த்தையை அறிவிக்கிற ஒரு பணி வாயிலாகவும் அர்ச்சிக்கிற ஒரு பணியின் வாயிலாகவும் தன்னுடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் குருக்களின் வாயிலாக அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு அருமையான தினத்தில் குருக்கள் என்பவர்கள் நம்மிடமிருந்து வருபவர்கள், குருக்கள் என்பவர்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், குருக்கள் என்பவர்கள் கடவுளால் அர்ச்சிக்கப்பட்டவர்கள், குருக்கள் என்பவர்கள் நம்முடைய ஆன்மீக வழிகாட்டிகள் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு குருவும் இறைவனுடைய பிரதிநிதி, ஒவ்வொரு குருவும் உங்களைப் போல என்னைப் போல ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு, குருக்கள் சில நேரங்களில் தகுதியற்றவர்களாக இருந்தாலும், குருக்கள் சில நேரங்களில் கரைபிடிந்தவர்களாக இருந்தாலும், குறையுள்ள நேரங்களில் அவர்களுடைய குறைகளை சுட்டி காண்பித்து அவர்களை திருத்துகிற உரிமையும் கடமையும் உங்களுக்கு உண்டு என்கிற அதே நேரத்தில் உங்கள் குருக்களுக்காக ஜெபித்து அவர்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் இந்த ஒரு அருமையான தினத்தில் உறுதியேற்போம். இன்றைய நாளினுடைய மூன்றாவது கருத்தாக, இயேசு தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி, உங்கள் தலைவனும் உங்கள் ஆண்டவருமாகிய நானே உங்களுடைய பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்கள் இதை மற்றவருக்கு செய்ய வேண்டும், மற்றவருடைய பாதங்களை கழுவ வேண்டும் அப்படி என்று அழகான அன்பு கட்டளையை தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு மிக்கவர்களே, இந்த வாழ்வு என்பது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழகான கொடை. அன்பு மிக்கவர்களே, இந்த வாழ்வை வைத்து நாம் என்ன செய்கிறோம் என்பது இறைவனுக்கு நாம் கொடுக்கிற ஒரு அன்பு காணிக்கை அல்லது இறைவனுக்கு நாம் கொடுக்கிற ஒரு கொடை அப்படின்னு சொல்வார்கள். இந்த மண்ணுலகில் வாழ்ந்த பொழுது எப்படி இயேசு தன்னிடமிருந்து அனைத்தும் எடுக்கப்பட்ட ஒரு நேரத்திலும், தான் வெறுமையாக நிறுத்தப்பட்ட ஒரு நேரத்திலும், தான் நிர்வாணமாக நிறுத்தப்பட்ட ஒரு நேரத்திலும் இறைவன் என்னிடம் அனைத்தையுமே கொடுத்திருக்கிறார், என் மக்களுக்காக என் உயிரை கொடுத்து என் திருத்துய இரத்தத்தால் அவர்களை மீட்டு கொள்ள எனக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று அனைத்தையும் இழந்த ஒரு நேரத்திலும் இறைவன் அனைத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று உணர்ந்தாரோ, அதே போல இந்த மண்ணுலகில் ஏற்படுகிற துன்பங்கள், துயரங்கள், இந்த மண்ணுலகில் ஏற்படுகிற சோதனைகள், வேதனைகள் எல்லா நேரங்களிலுமே இந்த மனிதர்களுடைய பார்வையில் இறைவன் நம்மிடமிருந்து அனைத்தையும் எடுத்து கொண்டதாக உணர்ந்தாலும் இறைவன் அனைத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்கிற மன துணிவோடும் விசுவாசத்தோடும் எதிர்நோக்கோடும் நடக்கத்தான் இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்பு மிக்கவர்களே, இந்த அன்பு கட்டளையில் நாம் இன்னொரு செய்தியாக பார்ப்பது, தன்னையே முற்றிலுமாக இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் கையளித்த இயேசுவினுடைய உண்மையான அன்பு. நம்மை முற்றிலும் மற்றவருக்காக கையளிப்பது தான் உண்மையான அன்பு என்பதையும் இன்றைக்கு இந்த விழா நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. குடும்பங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தங்களுடைய வாழ்வை முற்றிலுமாக கையளிக்கிற தியாகத்தையும், அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருடைய நலனுக்காக, தங்களுடைய பெற்றோருக்கு ஒரு நன்றி கடனாக தங்களுடைய தூய ஒழுக்கமான வாழ்வால் பெற்றோருக்கு தங்களை கையளிக்க வேண்டும் என்கிற ஒரு அழகான செய்தியையும், அதே நேரத்தில் கிறிஸ்தவ குடும்பங்கள் இந்த உலகிற்கு இயேசுவினுடைய சாட்சிகளாக விளங்கும்படியும் அதே நேரத்தில் பிறரன்பின் சாட்சிகளாக விளங்கும்படியும் வாழ்கிற ஒரு வாழ்வு தான் உண்மையாகவே இயேசுவினுடைய அந்த அன்பு கட்டளையின்படி வாழ்கிற வாழ்வு என்பதை புரிந்து கொண்டவர்களாய் நற்கருணையில் பிரசன்னமாக இருக்கும் இயேசுவின் உண்மையான ஆலயங்களாய் வாழ்வோம். பணிக்குருத்துவத்தை போற்றுவோம், குருக்களை பராமரிப்போம், பாதுகாப்போம். அதே நேரத்தில் அன்றாட வாழ்வில் இயேசுவின் அன்பு சீடர்களாய் அவருடைய கட்டளைகளின்படி வாழ இன்றே முடிவேற்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.